அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு ஒரு பிளாட் ஒன்று வந்துருக்கு பார்த்துருங்க. இது உங்களுக்கு ரோட்டு பாதை. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம நாகர்கோவிலேருந்து நம்ம வெள்ளிச்சந்தை வர ரூட்டில் சாந்தபுரம், ஆசாரிபள்ளத்துக்கு அடுத்தது பாம்பானோலா, பாம்பானோலா அடுத்தது தோப்பூர், தோப்பூருக்கு அடுத்தது சாந்தபுரம். சாந்தபுரம் சாந்தபுரத்தில் இருக்குது பார்த்துருங்க. இந்த இடம் தான். இந்த வீட்டோட சேர்ந்து ஒரு வழியோட கிடக்கு. ஒரு முப்பது அடி வழிக்கு தள் வழிக்கு அடுத்தது நம்ம இடம்தான். பதினேழரை சென்ட் சாந்தபுரத்தில் இருக்குது. இது உங்களுக்கு பாதை. அந்த கம்ப்யூட்டர் கல் இருக்குது பாருங்கள். அந்த கல்லுக்கும் இதுக்கும் வரும். ஒரு சென்ட்டுக்கு ரெண்டே கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. இது பாதை. இந்த இடம் தான் பார்த்துடுங்க. சென்ட்டுக்கு ரெண்டே கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. பதினேழரை சென்ட்டு, ஒரு சென்ட்டுக்கு ரெண்டே கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாந்தபுரம் பக்கம், சாந்தபுரம் கோயிலுக்கு நேரில் ஆப்போசிட்டில் ஒரு ரோடு உள்ளே போகுது. அந்த ரோட்டில் உள்ளதான். தோப்பில் தென்னு ஒன்றும் கிடையாது. தென்னு ஒன்று ரெண்டு நிற்கவங்களை முறிச்சு எடுத்துட்டாங்க. வெறும் காலி மனை தான். இங்கே விலை உண்டு, வழி இருக்குது, டிம்பப்பாறை பாதையும் இருக்குது, பெரிய பாதையும் இருக்குது. இந்த இடம்தான். நான் தகப்பனை மகன் கிளச்சி நிற்கிறாங்க பாருங்கள். இந்த இடம் தான் பார்த்துருங்க. யாருக்காவது வாங்கணுன்றனா அந்த லிங்கில் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. யாருக்காவது உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் யாருக்காவது வாங்கணும், எதுக்கு யாருக்காவது இடம் வாங்கணுன்றனா எங்களை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க.